Hi friends, welcome to K B C Samaiyal. வர தீபாவளிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக கொஞ்சம் கூட சொதப்பலே இல்லாமல் சூப்பரான susiyam செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வந்து கழுவி வந்து எடுத்துக்கலாம். இது நல்லா கழுவி தண்ணியை தெரிஞ்சிருக்கேன். இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வந்து போட்டுடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா கடலைப்பருப்பு ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வந்து வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா வடித்து வந்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு குக்கரில் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கடலைப்பருப்புலையும் செய்யலாம், பாசி பருப்புலையும் செய்யலாம். நான் இன்றைக்கி கடலைப்பருப்பில் தான் வந்து செய்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கடலைப்பருப்போட அளவுகளை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் நிறைய செய்கிறனால கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டே பொங்கி பொங்கி ஊற்றும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது குக்கரை மூடிடுவோம். ஒரு நாலஞ்சு விசில் போட்டுருந்து எடுத்துப்போம். இப்போ வந்து வெல்லத்தை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துப்போம். இப்போ ஒரு முந்நூறு கிராம் வெல்லத்தை வந்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா வந்து உடச்சி வந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். இந்த வெல்லத்துக்கு வந்து பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். ஏன்னா தூசி மண் இருக்கலாம் டேரெக்டாக அப்படி சேர்க்க முடியாது. நீங்கள் வைக்கிற வெல்லத்தில் வந்து தூசி மண் எதுவுமே இல்லாமல் க்ளீனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து சேர்த்துக்கலாம். இல்லை வந்து கொஞ்சம் தூசி மண் இருக்குனால கொஞ்சம் காய்ச்சி வடிகட்டி சேர்த்துக்கிறேன். பாகுபதம் தேவையில்லை. இப்போ நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு, நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு விசில் வந்து நல்லா ப்ரெஷர் நல்லா தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வந்து நல்லா குழஞ்சிருச்சு. கொடுத்து அந்த மாதிரி லைட்டாக வந்து மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா குழைவாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். உங்களுக்கு ஒரு குழைவாக வேகலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தான் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் தண்ணி அளவு தண்ணி எதுவுமே சேர்க்கல. இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தான் வந்து சேர்த்தேன். இந்த அளவுக்கு மசிஞ்சிருச்சு. மீதி நம்ம வெல்லம் சேர்த்து நம்ம வேக வைக்கும்போது நல்லா வந்து மசிஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ அடுப்பில் வந்து கடாயை வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சி வடிகட்டி வச்சிருக்க இந்த வெள்ளைப்பாகை வந்து சேர்த்துருவோம். இப்போ நம்ம வேக வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பு இது கூடவே நம்ம சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெள்ளைப்பாகும் சேர்ந்து நல்லா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வெந்து நல்லா திக்காகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூணு ஏலக்காவை தட்டி வச்சிருக்கு, அதை சேர்த்துப்போம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா இனிப்பு வந்து தூக்கி கொடுக்கும். ரொம்ப சேர்த்துறாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வந்து கொதித்து நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு திக்காகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இடையில நல்லா கலந்து விட்டுக்கல, அடி பிடிச்சிரும். இடையில லோ ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. நான் ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது ரொம்ப தெறிக்கும். மாற்றி மாற்றி வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா முக்கால்வாசி அளவுக்கு திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வந்து அமுத்தி அமுத்தி விட்டுக்கும், நல்லா மசிஞ்சு வந்து வந்துடும். நீங்கள் வந்து உடனே susiyam செஞ்சு சாப்பிட்ருவீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜ் வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக கெட்டியாகவும் ஆகிடும். நான் வந்து கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சு செய்கிறனால நான் வந்து தேங்காய் வந்து சேர்க்கல. நம்ம தேங்காய் சேர்த்துட்டோம்னா கெட்டு போயிடும், ஒரு நாளைக்கு மேலே வைக்க முடியாது. நான் அன்றைக்கி தேங்காய் சேர்க்காம தான் செய்கிறேன். ஆனால் அதுவுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டல்லாம் வந்து தேங்காய்லாம் சேர்க்க மாட்டாங்க. நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இன்னுமே நல்லா திக்காகி வரட்டும். நல்லா திரண்டு வந்து வரணும். அது வந்து கரெக்டான அளவு பக்கத்தில் வரும். ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா ஆறதுக்கப்புறம் நல்லாவே வந்து திக்காகி வரும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கும் போதே நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவும் கெட்டியாக்கிறாதீங்க. அப்போ ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாயிடும், ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு மேலேயே வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். நல்ல வாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். இது ஆறுறதுக்குள்ளே மேல் மாவு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேல் மாவு செய்யறதுக்கு ஒரு அகலமான மிக்சிங் பவுல் வந்து எடுத்துக்கலாம். இதில் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி மாவு சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மைதா மாவு மட்டும் சேர்த்தா ரொம்ப சூவியாக வந்து வரும். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துப்போம். கால் ஸ்பூனோட கம்மியாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பேக்கிங் சோடா சேர்க்கும் போது மாவு நல்லா வந்து ஃப்ளஃபியாக வந்து சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நீங்கள் இதை ஃபுல்லாகவே வந்து அரிசி மாவுலையும் செய்யலாம். மணிக்கு மைதா மாவுலையும் செய்கிறோம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப லிக்யூடியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம இட்லி மாவுக்கெலாம் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். இதை சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக போட்டுடலாம், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. பார்க்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துருக்கறனால நல்லா அதுவே நல்லா புளிச்சு வந்து வரும். ஊற வைக்கணும் அந்த மாதிரிலாம் அவசியமே இல்லை. முதல்ல ஃபஸ்ட் நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து லிக்விடாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் மாவோட அளவுகளை பொறுத்து பேக்கிங் சோடா அளவுகளை கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் பேக்கிங் சோடா சேர்த்துறாதீங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப லிக்யூடியாகவும் இல்லை. இந்த அளவுக்கு இட்லி மாவு பதத்துக்கு வந்து இருக்கணும். இந்த அளவுக்கு கட்டியெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பூரம் நல்லா ஆறி வந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆகிடுச்சு பாருங்கள். ஆறுறதுக்கப்புறம் இந்த அளவுக்கு இருக்கணும். அந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வந்துடும். நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வந்து வச்சுருங்க. இது அப்படியே சாப்பிடலாம், செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். நல்ல நெய் வாசத்தோட அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வந்து எடுத்துப்போம். ரொம்ப பெருசாகவும் பிடிக்க வேணாம், ரொம்ப சின்னதாகவும் பிடிக்க வேண்டாம். இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி வந்து எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் பிடிச்சி வந்து எடுத்துருவோம். மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஒரு உருண்டையை வந்து இந்த மாதிரி போட்டுடலாம். போட்டு இந்த மாவு வந்து இது பண்ணிவிட்டு எடுத்து அப்படி டேரெக்டாக எண்ணெயிலே சேர்த்துடலாம். கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. அது உடனே உடனே சேர்த்துருவோம். தீ ரொம்பவும் வந்து அதிகமாக வைக்கக்கூடாது, ரொம்ப குறையவும் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். அப்போ நல்லா வந்து வெந்து சூப்பராக வந்து வரும். ஒரே நேரத்தில் நிறைய சேர்க்காதீங்க. கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு ரெண்டு பேஜ் இல்லை மூணு பேஜாக போட்டு போட்டு பொரிச்சு எடுத்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துப்போம். ரொம்ப லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க, ரொம்ப எண்ணெய் குடிக்கும். ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, சட்டுன்னு வந்து கரிஞ்சிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வைங்க. அப்போ நல்ல மேல் மாவு நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். போட்ட உடனே பரட்டி போடுறது கொஞ்சம் வெந்து செட் ஆனதுக்கப்புறம் பரட்டி போட்டுக்கலாம். ஒரு சைடு கொஞ்சம் வெந்திருக்கும், பரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட பிரிஞ்சிடாமல் ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து வரும். அதை பரட்டி பரட்டி போட்டு அந்த ரெண்டு சைடும் நல்லா முருவலாக பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ எடுத்து வந்து வச்சிடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துருவோம். இப்போ இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையும் வந்து போட்டு வந்து எடுத்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதையும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையுமே பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்து வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூரணத்தோடு சேர்த்து சாப்பிட வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வர தீபாவளிக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட சொதப்பல் எதுவுமே இல்லாமல் சூப்பராக வந்து பர்ஃபெக்டாக வந்து வரும். நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Diwali palagaram recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.